எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தர்மேஷ் முகுல், 8th standard, Dharmapuri மாவட்டம் சேர்ந்தவன். எனக்கு செஸ் மேலே எப்படி ஆர்வம் வந்துச்சுன்னா, பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. பக்கத்தில் சதுரங்க அகாடமி இருக்கும். ரெண்டு பேரும் ஒர்க் போயிடுவாங்க. பக்கத்துலேயே அகாடமி இருக்கிறதுனால சும்மா போய் உக்காந்துப்பேன். அங்கே எல்லாரும் சதுரங்கம் விளையாடுவாங்க. எனக்கு அது பார்த்து பார்த்து ஆர்வம் வந்துருச்சு. அதனால நிறைய இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்க பெற்றோர்கள். ஃபர்ஸ்ட்டு இடம் வந்து கமலம் ஸ்கூல்ல போனேன். அங்கே வந்து 7க்கு 3 பாயிண்ட்டு அப்படிதான் எடுத்தேன். மாவட்ட அளவில் தருமபுரி மாவட்டத்தில் தொடர்ந்து ஐந்து முறை ஃபர்ஸ்ட் பிளேஸு. அப்புறம் அது தவிர மாநில அளவிலான திருப்பத்தூர், சேலம், அப்புறம் ஒசூர் மாவட்டங்களில் எல்லா இடத்துலையும் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஒசூர் மட்டும் இரண்டாவது இடம். மாநில அளவில் தொடர்ந்து ஆறு முறை ஃபர்ஸ்ட் பிளேஸ், ஒரு இடத்துல மட்டும் செகண்ட் பிளேஸ். நேஷ்னல் லெவல் நடந்த போட்டியில ஒசூர்ல நடந்துச்சு. அதில் அண்டர் 11ல தேர்ட் பிளேஸு. இது வரைக்கும் நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் 20 டோர்னமெண்ட் போயிருக்கேன் வேற வேற மாநிலத்துல. ஆனா பர்டிகுலரா பெங்களூர்ல நடந்த சர்க்கிள் செஸ்ன்ற டோர்னமெண்ட்ல தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்கேன். கொரோனா காலத்துல எங்கேயும் விளையாட முடியாது. அதனால ஆன்லைன்ல தான் விளையாட முடியும் செஸ். பேரண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டால பேரண்ட்ஸ் ஆன்லைன் டோர்னமெண்ட் என்ட்ரி போட்டாங்க. மாநில அளவுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தேன். இன்டர்நேஷ்னல் லெவல்ல சாதிக்கணும்னு எனக்கு ஆசை. என்னோட ஆசை வந்து இன்டர்நேஷ்னல் கிராண்ட் மாஸ்டர் ஆகணும். எனக்கு பிடிச்சவர் வந்து மேக்னஸ் கார்லஸ், அவர் மாதிரி நான் ஆகணும்.